அவரால் நடக்கவோ இல்லை ஒரு வேலை பார்க்கவோ கஷ்டப்பட்டார். அவரால் பைக் ஓட்ட முடியாது. ப்ளஸ் ஒரு சப்போர்ட்டோடு நடந்துகிட்டு இருந்தாருன்னு வச்சுக்கோங்க. கொஞ்ச நாள் கழித்து தனியாக நடக்க ஆரம்பித்தார். சப்போர்ட் இல்லாமல் ரோட்டில் நடக்க ஆரம்பித்தார். அதாவது அன்ஈவன் சர்ஃபேஸில் சப்போர்ட் இல்லாமல் ரோட்டில் நடக்க ஆரம்பித்தார். ஃபைனலாக அவர் சூப்பராக ஸ்கூட்டி ஓட்டிட்டு தான் போனார்.
ஃபாலோ பண்ணி செஞ்சுட்டே இருந்தேன். இப்போ வந்து நல்லா இம்ப்ரூவ்மெண்ட்டாக இருக்குது, ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னுடைய செல்ஃபு சொந்தக்காரனுக்காக ஐ ஆப்ரேஷன் போகிறனால இந்த ட்ரீட்மெண்ட்டை 10 நாள் முடிச்சுட்டு மறுபடியும் திரும்பி வர வேண்டிய சூழ்நிலை இருக்குது. வந்தப்போ என்னை கைப்பிடிச்சி கூப்பிட்டு வந்தாங்க. இப்போ வந்து நானே நடக்கிற அளவுக்கு இம்ப்ரூவ் ஆகிருக்கேன். ஈவன் கூட ஒரு ஸ்கூட்டர் ஓட்டுறதுக்கு எனக்கு ட்ரை பண்ணி அதை நான் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணேன். அப்போ ஒரு கான்ஃபிடென்ட் என்கிட்ட வந்தது, இந்த மாதிரி நம்ம பண்ணலாம், எது வேணால் பண்ணலாம்னு.
ஹாய், நான் Dr Jeyachandran, Sun hospital, Madurai. நம்மளோட ஹாஸ்பிட்டலில் பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஸ்பெஷலாக கேர் கொடுத்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக சரி பண்ணுறோம். நான் சொல்கிறது எப்படி அப்படின்னா, போன வாரம் பாதிக்கப்பட்டவங்க மட்டும் கிடையாது, போன வருஷம் பாதிக்கப்பட்டவங்க மட்டும் கிடையாது, 10 வருஷத்துக்கு முன்னாடி 20 வருஷத்துக்கு முன்னாடி பாதிக்கப்பட்டிருந்தவங்களா இருந்தாலும் இங்கே வந்து அவங்களோட குறைகளை, அதாவது நான் பாதிக்கப்பட்டுட்டேன், நான் ஓரளவு நடக்கிறேன், ஆனால் இன்னும் நல்லா நடக்க முடியல, கை இன்னும் என்னால் ஃபுல்லாக தூக்க முடியலன்னு சொல்கிறவங்க வந்து இங்கே இருந்து தங்கியிருந்து ஃபுல்லாக சரி பண்ணிட்டு போகலாம். அதுக்கு எக்ஸாம்பிள் தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற பேஷண்ட்டுக்கு வயசு 60. அவருக்கு பக்கவாதம் வந்தப்போ அவருக்கு வயசு 53. அதாவது கிட்டத்தட்ட 6-7 வருஷத்துக்கு முன்னாடி அவருக்கு பக்கவாதம் வந்தது. அதனால் அவர் சரியாக நடக்க முடியல, கையை தூக்க முடியல, அதாவது இண்டிவிஜுவலாக தனித்தன்மையாக அவரால் நடக்கவோ இல்லை ஒரு வேலை பார்க்கவோ கஷ்டப்பட்டார். அவரால் பைக் ஓட்ட முடியாது, ப்ளஸ் ஒரு சப்போர்ட்டோடு நடந்துகிட்டு இருந்தாருன்னு வச்சுக்கோங்க. இங்கே நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கரெக்டாக 10 நாள் தங்கியிருந்தார். இந்த 10 நாளில் அவர் 100% தனியாக நடக்க ஆரம்பிச்சிட்டாரு. முதல்ல வரும்பொழுது சிசிடிவி கேமராவில் நாங்கள் எடுத்த வீடியோ இருக்குது. அவர் சப்போர்ட்டோட தான் நடந்து வந்தார். கொஞ்ச நாள் கழித்து தனியாக நடக்க ஆரம்பித்தார். சப்போர்ட் இல்லாமல் ரோட்டில் நடக்க ஆரம்பித்தார். அதாவது அன்ஈவன் சர்ஃபேஸில் சப்போர்ட் இல்லாமல் ரோட்டில் நடக்க ஆரம்பித்தார். ஃபைனலாக அவர் சூப்பராக ஸ்கூட்டி ஓட்டிட்டு தான் போனார். இதுக்கு முன்னாடி ஒரு பேஷண்ட்டு ஸ்கூட்டி ஓட்டின வீடியோவை நம்ம யூடியூப்பில் போட்டிருந்தோம். அதை பார்த்துட்டு தான் அவர் வந்திருந்தார். அது மாதிரி என்னால் பண்ண முடியுமா அப்படின்னு அவருக்கு ஒரு 7th day 8th டே தான் என்கிட்ட கேட்டார். கேட்டன்னைக்கு சரிங்க சார் ட்ரை பண்ணி பார்ப்போம் தான் சொன்னோம். பார்த்தா சூப்பராக ஓட்டிட்டார். எங்களுடைய முயற்சி மட்டும் கிடையாது, அவருடைய முயற்சி, அவரோட மிஸ்ஸஸ், அதாவது அவங்க ஒய்ஃபோட முயற்சியும் சேர்ந்து தான் அது காரணம். நல்லா கோஆப்ரேட் பண்ணாங்க. 100% அவங்க இன்னும் நல்லா சரியாவாங்க. இப்போ 10 டேஸ் தான் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு போயிருக்காங்க.
முடிச்சுட்டு திருப்பி அடுத்த ஒரு 10 டேஸ் வந்து வந்து தங்குறேன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு 1 மந்த் கழிச்சு வந்து தங்குறேன்னு சொல்லியிருக்காங்க. பட் இந்த 10 டேஸ்லேயே அவரால் தனியாக நடக்க முடியும், தனியாக எல்லா வேலையும் செய்ய முடியும், தனியாக ஒரு வண்டி ஓட்டுற அளவுக்கு வந்திருக்காரு. இந்த இதில் அந்த பேஷண்ட்டு அந்த ஸ்கூட்டி ஓட்டின வீடியோ, அவரோட ரிவ்யூஸ் எல்லாமே நான் கொடுத்துருக்கோம், பாருங்கள். உங்களுக்கு எதுக்காக இந்த வீடியோ அப்படின்னா, பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டு என்னால் என்னோடய வேலைகளை சரியாக செய்ய முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக மேலே இருக்க நம்பருக்கு உங்களோட, இது வாட்ஸ்அப் நம்பர் தான், உங்களோட இப்போ நீங்கள் நடக்கிற வீடியோ, அதாவது நீங்கள் கஷ்டப்பட்டு நடக்கிற வீடியோ, உட்காந்து எந்திரிக்கிறது எல்லாத்தையும் எனக்கு ஒரு வீடியோ எடுத்து அனுப்புங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு எங்களால் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ண முடியும் அப்படின்னு நான் சொல்கிறேன். நான் அதுக்கேற்ற மாதிரி உங்களை 100% சரி பண்ணி கொடுக்குறதுக்கு ட்ரை பண்ணுவோம். 100% முயற்சி பண்ணுவோம். நம்ம இப்போ நீங்கள் ஒரு 30% இருக்கீங்க, 50% இருக்கீங்க அப்படின்னா அதை நம்ம ஒரு 80% 90% வந்தாலும் நமக்கு லாபம் தானே. ஸோ கண்டிப்பாக முயற்சி பண்ணணும் அப்படின்னா பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டவங்க எல்லாருமே நல்லபடியாக சரியாகலாம். stroke வந்துருச்சு அப்படின்னு நீங்கள் துவண்டு போக வேண்டாம். சன் ஹாஸ்பிட்டல் இருக்குது, நீங்கள் வாங்க, கம்ப்ளீட்டாக சரி பண்ணி கொடுப்போம். Thank you.
Sir வணக்கம் சார். நான் பொள்ளாச்சியிலேருந்து இங்கே வந்தேன் சார் ட்ரீட்மெண்ட்டுக்காக. Sun Physiotherapy வந்தோடனே டாக்டர் சார் ரொம்ப நம்பிக்கை சொன்னார். நாங்கள் ஒரு முயற்சியை கொடுக்குறோம், நீங்கள் உங்கள் கையில் தான் எல்லாமே இம்ப்ரூவ்மெண்ட்டு ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த இது ஒரு நம்பிக்கையான வார்த்தை எனக்கு ரொம்ப ஆறுதலாக இருந்தது சார். ஏறக்குறைய 6 வருஷமாக அந்த ஸ்ட்ரோக்னால ரொம்ப சிரமப்பட்டு ஒரு ரைட் சைடு ஷோல்டர் பெயின்னு ஃபுல்லாக கையே மூவ் பண்ண முடியாத ஒரு நிலைமை இருந்தேன். இங்கே வந்து அவங்க சொன்னதை அப்படியே நான் ஃபாலோ பண்ணி செஞ்சுட்டே இருந்தேன். இப்போ வந்து நல்லா இம்ப்ரூவ்மெண்ட்டாக இருக்குது, ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னுடைய செல்ஃபு சொந்தக்காரனுக்காக ஐ ஆப்ரேஷன் போகிறனால இந்த ட்ரீட்மெண்ட்டை 10 நாள் முடிச்சுட்டு மறுபடியும் திரும்பி வர வேண்டிய சூழ்நிலை இருக்குது. இப்போ வந்து வந்தப்போ என்னை கைப்பிடிச்சி கூப்பிட்டு வந்தாங்க. இப்போ வந்து நானே நடக்கிற அளவுக்கு இம்ப்ரூவ் ஆகிருக்கேன். ஈவன் கூட ஒரு ஸ்கூட்டர் ஓட்ட கூட எனக்கு ட்ரை பண்ணி அதை நான் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணேன். அப்போ ஒரு கான்ஃபிடென்ட் என்கிட்ட வந்தது, இந்த மாதிரி நம்ம பண்ணலாம், எது வேணால் பண்ணலாம்னு. டாக்டர் சாரு, மற்ற தெரபிஸ்ட்டு, மற்ற நர்சிங் ஸ்டாஃப்ஸ் எல்லாமே ஃபுல் கோஆப்ரேஷன் பண்ணாங்க. ரொம்ப கைண்டாக என்னை ட்ரீட் பண்ணாங்க. மறுபடியும் ஒரு தடவை கண்டிப்பாக வந்து இனி ஃபுல் ஃப்ளெஜாக 100% சரியாகி நான் இன்னொரு ரிவ்யூ கொடுக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன் சார். இந்த stroke வந்ததுலேருந்து கால் வந்து சரியாக எடுத்து வைக்க முடியாது. வெளியே எங்கேயாவது போனால் கூட எனக்கு ஒரு துணைக்கு ஆள் பக்கம் வந்துட்டே இருக்கணும். டக்குன்னு எதனா ஒரு மேடு இருந்தாலும் அவங்க கையை பிடிச்சுங்க, கை தூக்கவே முடியாது, எதையும் டக்குன்னு இது பண்ண முடியாது. சாப்பாடு சாப்பிடணும் சிரமமாக இருந்தது. இப்போ வந்து இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு பின்னால் முழுக்க முழுக்க நானே நடந்துக்கிறேன். யாருடைய சப்போர்ட் இல்லாமல் நான் நடந்துக்கிறேன். அந்த ஒரு கான்ஃபிடென்ட் இருக்குது. நல்லாவும் அதை நான் பண்ணிகிட்ருக்கேன். சாப்பிட்றதும் இப்போ அஃபெக்டான கையிலேயே நான் எடுத்து ஃபுல்லாகவே சாப்பிட்டேன் சார். இல்லை இந்த லெஃப்ட் ஹேண்டை யூஸ் பண்ணுறது இல்லை. இது முழுக்க முழுக்க என்ன சார் கொடுத்த கான்ஃபிடென்ட்னால தான், நான் டாக்டர் சார் கொடுத்த கான்ஃபிடென்ட்ல தான் நடந்தது.
ஸோ இப்போ நீங்கள் 6 வருஷம் கழிச்சு இப்போ நீங்களாம் கையில் சாப்பிட்றீங்க.
ஆமாம் சார், ஆமாம் சார். 6 வருஷத்துக்கு முதல்ல எதுவுமே என்னால் தனியாக பண்ண முடியாது சார்.
ம்.
எல்லாமே வீட்டில் அவங்க மிஸ்ஸஸ் தான் ஹெல்ப் பண்ணுவாங்க. இப்போ வந்து நான் இண்டிவிஜுவலாக வந்து சாப்பிட்றது, நடக்கிறது இதெல்லாம் பண்ண இன்றைக்கி இந்த இப்போ 10 நாள் ட்ரீட்மெண்ட்டில் நானே வெளியே பார்க்கில் நடக்கிற அளவுக்கு அவங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் போயிட்டு வர்ற அளவுக்கு கான்ஃபிடென்ட் இருக்குது, நடக்கவும் முடியுதுங்க. அந்த கால் இது வந்து இப்போ நல்லா ஸ்டெப் எடுத்து வச்சு ட்ரைனிங் இது பண்ண முயற்சி பண்ணால நம்ம தடுமாறாமல் நடக்க முடியுது. கை வலி வந்து ஒரு முக்கால்வாசி கம்மிச்சு, கொஞ்சம் இருக்காதும் சரியாயிரும்னு டாக்டர் சார் சொன்ன மாதிரி இருக்காங்க. நான் அவங்க சொல்லக்கூடிய எல்லா பயிற்சியும் கண்டிப்பாக பண்ணுவேன் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது சார். நான் கண்டிப்பாக
ஓகேங்க சார். சரிங்க சார். நீங்கள் ஸ்கூட்டர் ஓட்டி எவ்வளோ நாள் சார் ஆகுது?
ஏன்னா டூ வீலர் ஸ்கூட்டர் ஓட்டி 6 வருஷம் ஆச்சு சார், தொடவே இல்லை சார்.
ஓகேங்க சார்.
இன்றைக்கி வந்து அதை எடுத்து நானே ஸ்டார்ட் பண்ணி போனது எனக்கு ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இருக்குது. இனி வந்து நான் செல்ஃபாகவே தனியாகவே ஓட்டுங்கிறது ஒரு முழு நம்பிக்கை எனக்கு இன்றைக்கி வந்துச்சு.
ஓகேங்க சார். இப்போ நீங்கள் இந்த 6 வருஷத்தில் ஸ்கூட்டர் ஓட்ட ட்ரை பண்ணவே இல்லையா சார்?
இல்லை சார், நான் தான் எடுத்த ஏதாவது விழுந்துருமோன்னு பயத்திலேயே நான் அதை தொடவே இல்லைங்க.
சரிங்க சார். ஓகேங்க சார்.
இன்னைக்கு தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட் ஸ்டாண்டை தள்ளி நம்ம ஸ்டாஃப் கொடுத்த நம்பிக்கையில் நீங்கள் ஓடு சார், நாங்கள் பார்த்துக்கணும்னு சொன்னப்போ சரி இவ்வளோ இருக்கிறப்ப நம்ம ஏன் பயப்பட்டுட்டு நானாக ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் தூரம் போயிட்டு திரும்பி வந்துட்டேன் சார்.
ம்.
அந்த பயம் வந்து எனக்கு இப்போ போயிடுச்சு. நம்ம ஓட்டலாம் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட்டு ஃபுல்லாக எனக்கு.
ஓகேங்க சார். இங்கே நீங்கள் வந்து எத்தனை நாள் சார் ஆகுது?
இங்கே வந்து கரெக்டாக 9 நாள் ஆச்சு சார்.
9 நாள் ஆகுது.
ஆ
இந்த 9 நாளில் உங்களோட இம்ப்ரூவ்மெண்ட் உங்களுக்கு சந்தோஷமா எப்படி சார்?
இல்லை சார், மிக மிக சந்தோஷம் சார். நான் தான் ஆக்சுவலாக இனி தொடர்ந்து 10 நாள் இருக்கக்கூடிய இதுதான் வந்தேன். சூழ்நிலையினால போயிட்டு மறுபடியும் வரணும், அதுதான்.